வணக்கம் சொந்தங்களே, welcome to ElakiyaArun channel Thanjavur. நம்ம வந்து நம்ம விநாயகர் டூரிஸ்ட்டில் மூணு வாரமும் திருப்பதி போட்டிருந்தோம். நல்லபடியாக சூப்பராக போயிட்டு வந்தாச்சு. அதில் என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம கூட வந்து விநாயகர் டூரிஸ்ட்டில் வந்து ஒரு பத்து பேர் வந்து ரெண்டாவது வாரம் வந்து டூர் வந்திருந்தாங்க. ரொம்ப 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 நன்றி. நல்லா இருக்குது, செம்மையாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு போனாங்க. வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் நேம் வந்து உங்களுக்கு நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து டூர் போகிறோம், பசங்களுக்கு வந்து எதுவுமே என்னால் வாங்க வந்து டைம் இருக்காது எங்களுக்கு. ஏன்னா நம்ம கஸ்டமரை பார்க்க தான் நேரம் இருக்கும். இந்த திருப்பு பார்த்திங்கன்னா என் பசங்களுக்காக வந்து இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. ஏன்னா போன திருப்பு வந்து என் சிஸ்டர் வந்து இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால அது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கேட்டு வாங்கினது. இது வந்து மேக்னைட்டில் வந்து செஸ் போர்டு. இதில் வந்து மொத்தம் பதினாறு வகையான கேம் விளாட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் டூ ஃபிஃப்டி தான். நான் கே ஆந்திராவில் அலமேல் மங்கபுரத்தில் இது வந்து வாங்கினேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரத்னகிரியில் வந்து என் தம்பி பசங்களுக்கு, கொழுந்தனார் பசங்க எங்களுக்கும் சேர்த்து மொத்தம் அஞ்சு துப்பாக்கி வாங்கினேன். ரெண்டு துப்பாக்கி வந்து என் தம்பி பசங்களுக்கு அப்பாட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். இது வந்து என் பசங்களுக்கும் கொழுந்தனார் பசங்களுக்கும் வச்சுருக்கேன். Thank you.